அதாவது என்ன தீர்ப்பு கொடுக்குறதுனே தெரியல. உங்களை மாதிரி தான் நானும் பெரிய ஆச்சரியமாக உட்காந்துட்ருக்கேன். அது ஒரு யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியத்தில் ஒரு செமினார் நடந்ததுன்னா எப்படி இருக்குமோ அவ்வளோ பாயிண்ட்டு தாக்கு பிடிக்குங்கிற அணியில் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்ட்டு எக்கச்சக்கமான செய்திகள் சொன்னாங்க. இந்த பக்கம் பயமுறுத்தக்கூடிய செய்திகள் இருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை வந்து நம்மள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. பொதுவாக நம்மளுடைய மீட்டிங்கள் இதுவரைக்கும் நடந்த மீட்டிங்கள்லாம் இவ்வளோ பெரிய கூட்டம் அசையாமல் இருந்து கேட்டிருக்குன்னு சொன்னால் இந்த பட்டிமன்றத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நம்மளும் கிட்டத்தட்ட நிறைய மீட்டிங் நடத்தியிருக்கோம். ஒரு கன்னி முயற்சியில் இவ்வளோ சிறப்பான அமைப்பு நடந்திருக்குன்னு சொன்னால் இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு பல்வேறு விதமான தகவல்களை இங்கே பரிமாறியதற்கு நன்றி கூறிக்கொள்கிறோம். இதுக்கு அனுமதி கொடுத்த மாநில தலைவருக்கும் மாநகர பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கிறோம். ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையை வச்சுருக்காங்க. முடியும் முடியாது, ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம், ஐயா இது முடியும், இல்லை இதை முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நாளைக்கு நீங்கள் என்னை தெருவில் விட்டு கேள்வி கேட்பிய, ஐயா நீங்கள் முடியும்னு சொன்னீங்கள, எதை வச்சு நீங்கள் முடியும்னு சொன்னீங்க? அவங்க சொந்த கதையை ரெண்டு பேரும் பேசிட்டு போயிருக்காங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட் இருந்ததா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறது? ஒன்றுமே கிடையாது. யதார்த்தத்துக்கு பாருங்க, இந்த தொழில் வந்து இவ்வளவு காலமும் நடந்ததில் நம்ம எல்லாமே இதிலிருந்து தான் சம்பாதிச்சிருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய காலகட்டங்களில் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய சந்தையை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது இந்த தொழில் தான். 2030 2050லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு சொல்லி எல்லா யூகங்களும் சொல்லுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை கம்பெனிகளும் இந்த தொழிலை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ட்ரில்லியன் கணக்கில் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய இந்த தொழிலில் நம்முடைய சந்ததியினர்கள் பயன்பெறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம எப்படி முடிவெடுக்க முடியும்? அவங்க பயன் பெறணும்.
பல்வேறு ஆராய்ச்சிகளும் பல்வேறு தரவுகளும் சொல்லக்கூடியது இந்த தொழில் வந்து நாளைக்கு பெரிய அளவில் ஸ்கோப் இருக்குங்கிறாங்க. இப்போ நம்ம நகர்ப்புறங்களை தான் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தயாரிப்பு நிறுவனங்கள் கிராமப்புறங்களை நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த பயணத்தில் நாமளும் பங்கெடுக்கணும். அது மாத்திரமல்ல, வரக்கூடிய காலகட்டங்கள் மிகவும் சவாலான காலகட்டம். பாலமுருகன் சொன்ன மாதிரி மில்லியன் கணக்கில் இந்த இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க வருவாங்க. அப்போ ஆன்லைன் பிஸ்னஸில் மிகப்பெரிய பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. நம்ம சங்கத்தினுடைய முன்முயற்சினால அகில இந்திய அளவில் சில நிறுவனங்கள் டீப் டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுன்னு நிறுத்தியிருக்காங்க. எக்ஸாம்பிள், அமுல் கம்பெனி தன்னுடைய நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களும் ஹோல்சேலர்களுக்கும் ஆன்லைன் பிளேயர்களுக்கும் லெட்டரே அனுப்பிச்சிருக்காங்க, நாங்கள் டீப் டிஸ்கவுண்டிங் தரமாட்டான்னு சொல்லி. வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய கூட்டமைப்பு எடுத்து செல்லக்கூடிய முன்முயற்சியின் காரணமாக அந்த டீப் டிஸ்கவுண்டிங் முறை நிச்சயமாக மாறும். ரெண்டாவது, எதிரணி வச்ச அணி தகவல் பூராமே டெம்பரவரியாக வச்சிருக்கக்கூடிய செய்திகளை தான் சொன்னாங்க. மேன் பவரு, ROI calculation, எங்களால் முடியலை, கம்பெனி கொடுக்கக்கூடிய டார்ச்சரு, GST பிரச்சனைகள். ஆனால் முடியும்னு சொல்லக்கூடிய அந்த அணி வச்சிருக்காங்க பாருங்க. இவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த வாதம்ங்கிறது சிறப்பான வாதம், நிலையான வாதமாக தெரியுது. அவங்க சொன்னது பூராமே பாருங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இது ஏற்படும். ஜிஎஸ்டியா ஏன் மாற்றமே வராதோ? ஜிஎஸ்டியில் வராதுன்னு என்ன இருக்குது? மிகவும் எளிமைப்படுத்தப்படலாம். ஜிஎஸ்டி வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் எளிமைப்படுத்தப்படலாம், அல்லது அந்த ஜிஎஸ்டி நமக்கு பழக்கப்படுத்தப்படலாம். அது வந்து நம்ம வந்து கடந்து போகக்கூடிய விஷயம். ஜிஎஸ்டிக்காக வேண்டி ஒரு தொழிலை விட்டுட்டு போக முடியுமா? அதாவது இருட்டு ரூமுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு வெளிச்சத்தை பார்க்கறதுக்கு நம்ம முடிய மாட்டேங்குது. உலகமே இருட்டாத்தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். இல்லை, இருட்டு ரூமை விட்டு வெளியில வாங்குங்க. 2% 3% மார்ஜின் மாத்திரம் சொல்றாங்க. இல்லையே, 10% தரக்கூடிய கம்பெனிகள் எத்தனை இருக்கு? சுதேசி கம்பெனிகள் நம்ம ஏதாவது எடுத்து செய்யறோமா? செய்ய மாட்டாங்கமே. நம்ம என்ன சொல்றோம்? பெரிய கம்பெனியா இருக்கணும், நிறைய மார்ஜின் தரணும். தர மாட்டான்ல. அவன் தன்னுடைய உற்பத்தி செலவுல பாதியை வந்து விளம்பரத்துக்கு கொடுத்துட்டான். ஆரம்ப காலத்தில் மார்க்கெட்டிங் சேல்ஸும் நம்ம சேர்த்து பார்த்தா நமக்கு லாபம் தந்தான். இப்போ கம்பெனிக்காரன் மார்க்கெட்டிங்கை தனியாகவும் சேல்ஸை தனியாகவும் பிரிச்சுட்டான். நம்ம சேல்ஸ் மாத்திரம்தான் பண்ணுறான். அவன் பெரிய ஆஃபீஸர் நம்மள்ட்ட என்ன சொல்கிறான்? ஐயா, அவன் கேட்கறத நீ எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு இதுக்கு மேலே மேலே ஏன் நீ லாபம் கேட்குற அப்படின்னு கேட்குறான்ல.
லாபம் அதிகமாக தெரியக்கூடிய கம்பெனிகளை நம்ம முடிக்கணும் சார். தேடுதல் வேணும் நம்மளுக்கு. நம்ம என்ன செய்யணும்னா ஒரு குறிப்பிட்ட கம்பெனி எடுத்து செட்டில் ஆகி உட்காந்துடுறோம். அது வேண்டாம். நம்ம வந்து சேஃப் ஜோன்லேயே விளையாடவே முடியாதுங்க. இனி வரக்கூடிய காலம் மிகப்பெரிய போட்டியான காலம். ஒரு நேரத்தில் கல்லூரிகளில் போய் சேர்றதுக்கு நீட் மார்க்குக்கு 250 300லாம் எடுத்தால் போதும்னா இன்னைக்கு 540, இந்த வருஷம் வரும்போது அது தாண்டுங்கிறாங்க. அப்போ போட்டி வந்து அதிகமாக இருக்குது. நம்ம அப்டேட் பண்ணணுங்க. அதான் பால்ராஜ் சொன்னார், நம்மளை நாமே அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி செஞ்சால் போதும், அதை செஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னால் நடக்கவே நடக்காது. நம்ம அப்டேஷன் ஆயே ஆகணும். சர்வீஸ் ஓரியன்டை பற்றி சொன்னோம். அதாவது கொரோனா காலகட்டத்தில் முன்னணி நம்ம பணியாளர்களாக இருந்தது நம்ம தானே. அப்போ நமக்கெல்லாம் ஒரு ஆத்ம திருப்தி வரலையா? பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் சாப்பாடு இல்லாமல் பட்டினம் கிடந்தாங்களா, அவங்க கொண்டு சேர்த்தது யாரு? டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தானே. பெரிய பெரிய டிசாஸ்டர்ஸ் வரும்போது அங்கே போய் நீ முன்னால் நிற்கிறது யாரு? நம்ம டிசாஸ்டர்ஸ் தான், நம்ம தான், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தான். அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் தொழில் வந்து ஒரு அருமையான தொழில், ஒரு பாதுகாப்பான தொழில், அடுத்தவங்களுக்கு சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய தொழில். இந்த தொழிலை செய்யாமல் ஐடி தொழில் எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும்? அது ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் கிடையாது. எத்தனையோ தொழில்கள் இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்குது, அது எந்த வகையில் முன்னெழுத்தில் கொண்டு வரப்போகுது? அதுவும் இல்லை, இந்த தொழில் எந்த காலத்திலையும் குறைய போகிறது இல்லை. அப்போ அந்த தொழிலை நம்ம முன்னோக்கி சொல்லணும். இப்படி ஒரு சிக்கலான நிலையில தான் நம்ம யார்கிட்ட போய் அதாவது முடிவை சொல்லி கேட்கறதுன்னு சொன்னால் திருவள்ளுவர்கிட்ட போனால் அவர் அழகான ஒரு குறளை சொல்கிறாரு. அது ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அதாவது ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. உயர்வு என்பது ஊக்கம் உள்ளவர்களிடம் தானாகவே தேடி கண்டுபிடிச்சு போய் செய்யும். அது மாதிரி நம்மள்கிட்ட ஊக்கம் இருக்குமே ஆனால் அடுத்த தலைமுறைக்கு இல்லைங்க, இன்னும் 7-7 தலைமுறைக்கு இந்த தொழில் தலைக்கும். ஆகவே FMCG விநியோகம் என்பது தாக்கு பிடிக்கும், எந்த சூழலிலும் தாக்கு பிடிக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது நம்முடைய தலைமுறைக்கு பயனளிக்கும் என்று தீர்ப்பு கூறி நல்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.